So hi celebrities, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு தரமான ஒரு ப்ராங்க் தான் பார்க்க போகிறீங்க. யார் அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் அம்மா தான். என்ன ப்ராங்க் அப்படின்னா, காலையில் வந்துட்டு போகும்போதே கொஞ்சம் சண்டை, சின்ன சண்டை தான், பெருசுலாம் இல்லை. அதை வந்துட்டு நான் காலையிலேருந்து இன்றைக்கி இதை ப்ராங்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக மெயின்டைன் பண்ணியே கொண்டு வந்துட்டுருக்கேன். பாப்பா தூங்கிட்டுருக்கா. ஸோ மெயின்டைன் பண்ணியே கொண்டு வந்துட்டுருக்கேன். இப்போ வந்துட்டு இது ஒரு ப்ராங்காக எடுத்துடலாம், வீடியோக்கே வர மாட்டுறாங்கல்ல, சரி இதை வச்சு ஒரு இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இக்னோர் ப்ராங்க் தான் எடுக்க போகிறேன். அவங்க வந்து என்கிட்ட பேசவோ எதுவும் ஏதாவது பண்ணவோ வந்தால் நான் அவாய்ட் பண்ணுற மாதிரி பண்ணால் அவங்க செம்ம இரிட்டேட் ஆகும். ஸோ அது மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய ட்ரெஸ் இதெல்லாம் இப்படி இருக்குன்னு எதுவும் கமெண்டில் சொல்லிடாதீங்க. வீட்டில் இருக்கிற மாதிரி தான் நான் இருக்க முடியும், இல்லைன்னா அவங்களுக்கு டவுட் வந்துடும்ல. ஸோ அதனால தான். ஓகேவா? பாப்பா வந்துட்டு தூங்க வச்சாச்சு, தூங்கிட்டு இருக்கா. இப்போ வந்துட்டு அம்மும் சாப்பாடு வாங்க போயிருக்காங்க. நான் அதுங்களையே கேமராவை செட் பண்ணணும். அப்படியே வந்துட்டு ஒரு இன்ட்ரோ கொடுத்து செட் பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பண்ண முடியாது, டைம் ஆகிடும். ஓகேவா? சரி, வளவலன்னு ரொம்ப பேச வேண்டாம். அவங்க அப்போதே போயிட்டாங்க. வர்றதுக்குள்ளே நம்ம வந்துட்டு கரெக்டாக செட் பண்ணி வச்சுருவோம். எப்படி வருதுன்னு தெரியல, எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராங்க்ல நம்ம கரெக்டாக பண்ணிடலாம், சரியா? ஓகே, நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பயமாக இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரில. சரி பார்ப்போம், வாங்க போய் பார்ப்போம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
போறான் பாரு, கேட்க கேட்க போறான் பாரு. ஒரு ஃபோனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, இவ்வளோ நேரமா?
எதுக்கு ஃபோன் பண்ணுறது?
ஆ, என்ன வாங்கணும் என்னன்ட்டு சொல்லிதான் விட்டேன்.
சொல்லிதான் விட்டேன்.
எப்படி வெளில போனாலே ஆயிரம் தடவை ஃபோன் பண்ணுவேல. இவ்வளோ நேரம் வெளியே வந்து நின்றுட்டு வண்டி நிக்கி ஆளை காணும்னு அழுகுறா.
அப்பா சொல்லிட்டு தானே போனோம் கடைக்கு போறேன் தூங்கும்போது.
ஆ, எப்ப சொல்லிட்டு போனேன் இவட்ட? திருட்டு நாயே, போண்டு துற மூஞ்சி ஆளும்.
கோழி ஊட்டி அவளுக்கு.
நீ ஓட்ட வச்சுட்டு வந்தே. உங்க அப்பா ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லடி.
போனு கேட்பேன்.
போன் அம்மா ஒழிச்சு வச்சிட்டேன். உன் கண்ணை பாரு, போன் கே கேட்கறதுக்கு கண்ணை பாரு.
அம்மா போன் வேணும்.
ம், உங்க அப்பாவை கூப்பிடு, அப்பாவை கூப்பிடு. அங்க பக்கத்த
நான் பார்த்தேன்.
இல்ல.
வாட்டர் ஃபோன் தெரியுது. Water phone.
எனக்கு வேணும்.
சரி தர்றேன். நீ அப்பாட்ட அங்கே ஃபோன் இருக்குன்னு சொல்லாமல் இருந்தேன்னா உனக்கு தருவேன், ஓகேவா? அப்பா கூப்பிடு. அப்பா இங்கே வா ஒரு நிமிஷம் சொல்லு.
அப்பா
இங்கே வாங்க. காணும்
அப்பா
காணும்
ஃபோன் வச்சுட்டா.
ஃபோன் வச்சு தரேன் உனக்கு, சாப்பிடும்போது வச்சு தரேன். இப்போ நீ சொல்லாமல் இருந்தேன்னா அப்பா ஒரு ப்ராங்க் பண்ணலாம், ஓகேவா? ப்ராங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உனக்கு அம்மா ஃபோன் எடுத்து தரேன், ஓகே? ஓகே, ஃபோன் உனக்கு தரேன், ஒரு ப்ராங்க் பண்ணிட்டு தரேன்.
ஃபோன்
காணோம், எங்கே போயிட்டாங்க அவங்க அப்பா?
ஃபோன் வச்சுட்டா.
ஃபோன் வச்சு தரேன். உங்க அப்பா எங்கே போயிட்டாங்க?
தெரியும் ஃபோன்
உன் கண்ணெல்லாம் ரெட்டாக இருக்கு, இன்னும் நீ ஃபோன் கேட்டுட்டு இருக்க. நீ டாக்டர்கிட்ட சொல்கிறேன் பாரு.
வேணும். ஃபோன் வேணும்.
அதுதான் டாக்டர்கிட்ட சொல்கிறேன்.
அம்மா ஃபோன் வேணும்.
கையை நீட்டாத, அப்பாவுக்கு அவங்க பார்க்கக்கூடாது. அப்பாவை ஒரு ப்ராங்க் பண்ணிட்டு அதை நம்ம வீடியோ போடுவோம், ஓகேவா? நீயும் எதனா சொல்லி அப்பாவை திட்டு, சரியா? அப்போதான் நல்லாயிருக்கும், ஓகேவா?
போலாம்.
எங்க? ஆ இதுக்குதான் இவளை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. இவதான் சொல்லி சொல்லி கட்டிடுவான்.
வேணும்.
நான் தர்றேன் உனக்கு.
வேணும்.
ஆ சரி உட்காரு, தள்ளி எடுத்துட்டு வரேன்.
வேணும்.
என்ன பண்ணேன்னு தெரில காய்ஸ், எனக்கு எப்படி ப்ராங்க்குன்னு கேட்குறீங்க, எப்படி பண்ண என்னன்னு ஒரு ஒன்றும் தெரியல. அவர் என்னடான்னா மோட்ரு தண்ணி இல்லை, ஸோ இப்போன்னு பார்த்து தண்ணி காலி ஆயிடுச்சு. மே மோட்டரை போட்டுட்டு மேலே தண்ணி குடிக்க போயிருக்காரு. என்னத்த சொல்ல, இவளுக்கு ஃபோன் வேணுமா, பார்த்துட்டால அங்கே இருக்கு அங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். சரி இருங்க. ஹாய், இவளை வச்சுட்டு என்ன பண்ணனே தெரியல. அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்கே தான் நான் வச்சுருந்தேன் ஃபோனை. என்ன ப்ராங்க்குன்றதை உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ இவ இருந்துட்டு சாப்பாடு, இவங்க அப்பா சாப்பாடு வாங்க போயிட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு.
மீன் போட்டு வா.
ஆ என்ன
மீன் போட்டு வா.
கிரீம் போட்டு வருவா. எதுக்கு?
போட்டு வா.
கிரீம்ல வேண்டாம்.
க்ரீம் போட்டு வரணுமா? ஒரு ப்ராங்க் நாங்கள் ரெண்டு பேரும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு எல்லாம் ரெடி பண்ணா சாப்பாடு வரவும் ஃபோன் அங்கே இருக்கு, எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு உயிரை வாங்கிட்டா.
அழுகுல.
சே,
சரி.
இவளை வச்சுட்டு நான் என்ன பண்றது? ஒண்ணு கூட இவளை வச்சுட்டு பண்ண முடியாது. தூங்குறதுக்கு முன்னாடியே எடுத்துடணும் அப்படின்னு நினைச்சேன். என்னன்னு தெரியுமா? Ignore prank. சண்டை போடுற மாதிரி, ஏதாவது பேச வந்தா அவாய்ட் பண்ற மாதிரி. ஷோ ஸோ அந்த வீடியோ தான் நான் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் எடுக்க முடியல. ப்ராங்க் is Khan wrong ஆயிடுச்சு.
உட்காரு உட்காரு.
உட்காரு உட்காருங்க சொல்லணும். இப்போ போய் பார்த்துட்டு இருக்கேன். இவளால தான் எல்லாம், இவளால தான். என்ன வந்துட்டு இவ ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஏதாவது பிளான் பண்ணா பண்ணணும். ஓகே கைஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ
சத்தம் கலக்காத.
மேடம் மடியில் படுத்துட்டாங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிட போகிறோம். இவளுக்கு வந்து ம் ஹாயா பாப்பா வந்து சாப்பிட்டுட்டா. நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். இன்னைக்கு வந்து வீட்டில் எதுவும் வைக்கல. ஸோ கடையில் தான் சாப்பிட போகிறோம். ம் தூங்கு, நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போகணும், தூங்கு.
நீனா காலையில சாப்பிட போறேன்னு சொன்ன.
என்னது?
நீனா காலையில சாப்பிட போறேன்னு சொன்ன.
ஆ வரேன். அதாங்க எனக்கு ப்ராங்க் பண்ணவே தெரியாது. இருச்சு ஷோ கடுப்பாக இருந்துச்சு. நான் இன்னைக்கு நான் என்னத்தை சொல்ல, நான் ரொம்ப பிளான் பண்ணி வச்சுருந்தேன், எப்படினாலும் எடுத்துடணும். பாப்பா எந்தி ஒரு நிமிஷம், எப்படினாலும் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
தூக்கு தூக்கு.
ஆ வா வா, எப்படினாலும் எடுத்துடணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் ஆனால் இவ தூங்கி எந்திக்கவும் எனக்கு எடுக்க முடியாதுன்னு இருந்தது. பட் கான்ஃபிடென்ட்டாக நான் ஃபோனெல்லாம் அங்கே வச்சு வச்சேன், என்னால் எடுக்கவே முடியல. சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக நிற்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம எடுக்கிறோம் சரியா? அது வந்து ரியலாக இருக்கிற மாதிரியே கொண்டு போவோம். எப்படி வருதோ அந்த மாதிரி நான் எடுத்து போடுறேன். இந்த ப்ராங்க் வந்து கான் ராங் ஆயிடுச்சு. நீங்களே வீடியோவில் பாருங்கள். அவங்க வந்தாங்க, வந்து பாப்பாவை இவங்க வேலையை விட்டு வரும்போது இவ தூங்கிட்டு இருந்தா. ஸோ வந்து பாப்பாவை மட்டும் பார்த்துட்டு உமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாடியில் மோட்ரு வேறு தண்ணி இல்லை. ஸோ தண்ணி போட்டு விட்டா தானே நாங்கள் யூஸ் பண்ண முடியும். அதனால் மோட்டரை போட்டுட்டு மாடிக்கு போயிட்டாங்க, இவளுக்கு சாப்பாடு ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இவ இருந்துட்டு ஃபோன் இருந்தால் தான் இப்போது சாப்பிட்றா. இப்போ வந்துட்டு இப்போ இல்லை, இப்போ ரொம்பவே கம்மி பண்ணிட்டேன் ஃபோன் கொடுக்குறத. சரி நைட்டு மட்டும் இப்போ தூங்கி எந்திரிச்சிருக்காளா, சரி அழ வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் ஒரு சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்துருந்தேன். என்னென்னலாம் பண்ணுறா பாருங்க, சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்துருந்தேன். ஸோ அதனால் வந்து ஃபோன் அங்கேருந்து அதை காமிச்சு காமிச்சு ஃபோன் வேணும் ஃபோன், ஏய் சி அப்படி பண்ணக்கூடாது, பேட் ஹேபிட், ஃபோன் வேணும் எடுத்துக்கூட எடுத்துக்கூட எடுத்துக்கூடன்னு அழுது அவங்க அப்பா வரவுமே அங்கே எங்கன்னு காமிச்சிட்டே இருந்தா. அவங்க வந்து கவனிக்கலை. சரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஏதாவது ப்ராங்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வேறு யாரையாவது பண்ணணும், இல்லை யாரை ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன். இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். ரொம்ப காமெடியாக தான் இருக்கும், பார்த்து எல்லோரும் சிரிங்க சரியா?
சரி, பாய்.
பாய். நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய்.
பாய்.